Welcome to Nellai Village Food. இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான பச்சை பயிர் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த பச்சை பயிர் குழம்பு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த பச்சை பயிர் குழம்பு சாதத்தோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க அந்த பச்சை பயிர் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். பச்சை பயிர் வந்து முதல்ல வறுத்துடலாம் வாசனை வர அளவுக்கு. நான் வந்து ஒரு டம்ளர் பச்சை பயிர் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை இப்போ நம்ம வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். பச்சை பயிர் வந்து இப்போ வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இதை நம்ம கழுவிட்டு வேக வச்சிடலாம். ஒரு கப் பச்சை பயிருக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அப்போதான் நல்லா குழைவா வேகும். இதோட ஒரே ஒரு பச்சை மிளகா, 4 பல் பூண்டு, 5 சின்ன வெங்காயம், 2 சின்ன தக்காளி, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இதெல்லாம் சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். இப்போ குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். இது 4 விசில் வரைக்கும் வேக வச்சிடலாம். அப்போதான் நல்லா வேகும். இப்போ 4 விசில் அடிச்சிருச்சு, நம்ம இறக்கி வச்சிடலாம். நம்ம ஸ்டீம் இறங்குறதுக்குள்ளே நம்ம வெங்காயம் எல்லாம் வதக்கிடலாம். இப்போ வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நான் வந்து 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். இந்த குழம்பு தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. அரை ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் ஜீரகம், ரெண்டும் பொரியட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், ஒரு 6 பல் பூண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டையும் வந்து லைட்டாக வறுத்துடலாம். 10 சின்ன வெங்காயம் எடுத்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த சின்ன வெங்காயத்தையும் வந்து நல்லா வதக்கிடலாம். இதோட கலர் நல்லா மாற அளவுக்கு வதக்கிக்கலாம். இதோட 2 காஞ்ச மிளகாயும் போட்டுடலாம். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து மிளகாத்தூளும் பெருங்காயத்தூளும் சேர்த்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள். இதுவும் பச்சை வாசனை போக அந்த எண்ணெயில் லைட்டாக வதக்கிடலாம். இப்போ பயிர் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி பூ மாதிரி வெந்தால் போதும். இதை நம்ம கரண்டியில் லைட்டாக மசிச்சு விட்டால் போதும். மத்து இருந்துச்சுன்னா லைட்டாக கடைஞ்சி விட்டுருங்க. இல்லை இந்த மாதிரி ஒரு நல்ல வெயிட்டான கரண்டியை வச்சு மசிச்சு விட்டிங்கனாலும் போதும். இது ரொம்ப பிசு பிசுன்னு மசிய வேண்டியது இல்லை, ஓரளவுக்கு மசிச்சா போதும். இந்த அளவுக்கு மசிச்சா போதும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கியாச்சு. இதில் நம்ம வந்து கடைஞ்சி வச்சிருக்கூடிய பச்சை பயிரை ஊற்றிடலாம்.
இந்த குக்கரை கொஞ்சம் கழுவிட்டு அதில் உள்ள தண்ணியை ஊற்றிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு தேவையில்லை, ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். நான் வந்து இந்த ஸ்பூனுக்கு வந்து 1 ஸ்பூன் உப்பு போடுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ தேங்காய் தேவையான அளவுக்கு உப்பு ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். கொதிச்சோடனே நம்ம இறக்கிடலாம். இப்போ 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பக்குவம் இருக்கும்போது நம்ம இறக்கிடலாம். இது தேங்காய் வந்து உங்களோட ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். தேங்காய் போடலை அப்படின்னாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். தேங்காய் போட்டிங்கன்னா இன்னும் கூடுதல் டேஸ்ட் இருக்கும். பாருங்க, சூப்பரான பச்சை பயிறு கடையல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம இப்போ சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம் பச்சை பயிறு குழம்பு எப்படி இருக்குன்னு. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது டேஸ்ட்டு. இதில் கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சேமாக டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது பச்சை பயிறு குழம்பு டேஸ்ட்டு. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த குழம்பு. இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நீங்கள் பச்சை பயிறு குழம்பு இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye.